வணக்கம் மக்களே. இது பார்த்திங்கன்னா ஆர்ஆர்பியோட group D examination notification release ஆகிருக்கு. நான் ஃபஸ்ட் இந்த எக்ஸாம்னால் என்னென்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆர்ஆர்பிங்கிறது railway ரெக்ரூட்மெண்ட் போர்டு. லெவல் 1ல் 7th சிபிசிக்கு கீழே ஆள் எடுக்க போகிறாங்க. அப்படின்னா என்னென்னா 7th central pay commission. அதில் லெவல் 1ங்கிறது மினிமம் சேலரி. அதாவது இந்த வேலைக்கு நீங்கள் போகும்போது உங்களோட பேசிக் சேலரி என்னென்னு பார்த்தீங்கன்னா 18,000. பேசிக் சேலரி 18,000ங்கிறதுக்காக நீங்கள் 18,000 தான் சம்பளம் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஒட்டுமொத்தமாக லாஸ்ட் டைம் கிளியர் பண்ணி வேலைக்கு போனவங்க இன் ஹேண்டே 30,000 வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அது எவ்வளோனா நீங்கள் குரூப் 4 கிளியர் பண்ணி போகிற சேலரியை விட அதிகம். குரூப் 4ல் நீங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணிங்கனாலே அதிகபட்ச சேலரி உங்களுக்கு 27,600 அந்த ரேஞ்சு தான் வரும். குரூப் டி போனீங்கன்னா 30,000 வரைக்கும் வாங்கலாம். அதுக்காக நான் குரூப் 4ஐ வந்துட்டு கம்மியாக சொல்லலை. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களும் இப்போ குரூப் டிக்கு படிக்கலாம்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த நம்ம நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னா 22 ரிலீஸ் ஆச்சு. 23 அதாவது இன்னையிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. 22/2/2025 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆன்லைன் மூலமாக மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். வெப்சைட்டில் வேணால் பார்த்துக்கோங்க. ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் வர வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கனாலே நீங்கள் அதில் போய்ட்டு பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம Telegram சேனல்லையும் நான் அந்த நோட்டிஃபிகேஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 7th பே மேட்ரிக்ஸ் கீழே எடுக்க போகிறாங்க. இனிஷியல் பே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,000 நான் சொன்ன மாதிரி. இதுக்கு ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 to 36. இதோட குவாலிஃபிகேஷன் என்னென்னா 10th தான். 10th அல்லது ஐடிஐ முடிச்சிருந்தால் போதுமானது. ஸோ இது வந்துட்டு ரொம்ப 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 நல்ல வாய்ப்பு. இது ஏன் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு நான் கடைசியாக சொல்கிறேன். மொத்த வேகன்சி பார்த்திங்கன்னா 32,438. இது ரொம்பவே அதிகம்தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கோங்க. அதாவது இதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் இப்போ ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் வரலை அப்படின்னா உங்களால் இதில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. வேறு இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஃபீஸ் இருக்குது. கண்டிப்பாகவே ஃபீஸ் வந்துட்டு அதர் கேட்டகரிக்கு 500 ரூபாயும் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்துட்டு 250 ரூபாயும் ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸுமே உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சிபிடி நடக்கும், அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்கும். நீங்கள் அந்த சிபிடி அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களை எக்ஸாம் எழுத வைக்கிறதுக்காக தான். நீங்கள் எக்ஸாம் எழுதி அட்லீஸ்ட் போய் அட்டன் பண்ணிடுங்க, அதுக்காகவாச்சும். ஓகேங்களா? உங்களோட அமௌண்ட் வந்துட்டு ரீஃபண்ட் ஆயிரும். நீங்கள் எந்த அக்கௌண்ட்லேருந்து பேமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கே ரீஃபண்ட் ஆயிரும். இல்லைனா நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் அக்கௌண்ட் கரெக்டாக கொடுத்துடணும், அந்த அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அப்படி இருந்தால் தான் வந்துட்டு அமௌண்ட் கரெக்டாக ரீஃபண்ட் ஆகும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் 3 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நடக்கும் 100 மார்க்குக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறமா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்கும். அது வந்துட்டு ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஜாலியான டெஸ்ட்டு. ஓகேங்களா? அது எல்லாரையுமே கிளியர் பண்ண முடியும். அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். தென் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. ஓகேங்களா?
ஓகே, அது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அப்புறம் கடைசியாக பார்க்க வேண்டியது. ஏஜ் லிமிட் அதே தான், 18லேருந்து 36 வரைக்கும். ரிலாக்ஸேஷனும் எல்லா கேட்டகரிக்கும் இருக்குது. என்னென்ன ரிலாக்ஸேஷன் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, தென் நம்ம பார்க்க வேண்டியது நான் சொன்ன மாதிரி ஃபீஸ் வந்துட்டு 500. SC ST candidate ex service மேனுங்களாக இருந்தீங்கன்னா 250 ரூபா. ரீஃபண்ட் உங்களுக்கு இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. 400 ரூபா 250 ரூபா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சிபிடி அட்டன் பண்ணால் மட்டும், அதாவது ஃபஸ்ட் எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களோட அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த கொஷின், இந்த எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது? ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அதில் மொத்தம் டைம் எவ்வளோன்னு பாருங்கள், 90 நிமிஷம். அப்படின்னா 1.5 மணி நேரம். 1.5 மணி நேரத்தில் மொத்தம் 100 மார்க்குக்கு. ஜென்ரல் சயின்ஸ் 25. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ஜென்ரல் சயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா அதுவே இதில் யூஸ் ஆகும், 25 மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸ் 25. நீங்கள் எஸ்எஸ்சியில் எம்டிஎஸ் எழுதியிருந்தீங்கன்னா அந்தளவுக்கான பேசிக் மேத்ஸ் தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சிருந்தாலும் அந்தளவுக்கான பேசிக் மேத்ஸ் தான் இருக்கும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், இப்போது டிஎன்பிஎஸ்சியில் ரீசனிங் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாருமே ரீசனிங் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இந்த ரீசனிங்கும் உங்களுக்கு ஈஸி தான். எஸ்எஸ்சி எம்டிஎஸ் எழுதியிருந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் எஸ்எஸ்சி கான்ஸ்டபிள் ஜிடி எழுதியிருந்தீங்கன்னா அந்த அளவுக்கான லெவல் மேக்ஸ் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்தளவுக்கான மேக்ஸ் தான் இருக்கும், அந்தளவுக்கான ரீசனிங் தான் இருக்கும், அந்தளவுக்கான சயின்ஸ் தான் இருக்கும். எல்லாருமே அட்டன் பண்ணலாம். Then general awareness and current affairs, நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போ என்ன படிச்சுட்ருக்கீங்களோ அதை இன்னும் கொஞ்சம் நல்லா படிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நான் எதுக்காக டிஎன்பிஎஸ்சின்னு சொல்கிறேன்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறவங்க கூட இந்த எக்ஸாம் போய் எழுதி கிளியர் பண்ணலாம். அதுக்காக தான். எல்லாருமே டிஎன்பிஎஸ்சியில் இவ்வளோ வேகன்சி வரும் அவ்வளோ வேகன்சி வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த எக்ஸாமுக்கு படிங்க, கண்டிப்பாக போய் அதை அப்பியர் ஆகுங்க. ஆனால் இதையும் அப்ளை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இது படிக்கிறதும் ஈஸி தான், நீங்கள் போய் எக்ஸாம் எழுதிட்டு கிளியர் பண்ணி வேலை வாங்குறதும் ஈஸி தான். நல்ல சேலரியில் தான் போக போகிறீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ 100க்கு 100 கொஷினையும் அட்டன் பண்ணிவிட்டு வந்துடக்கூடாது. உங்களுக்கு என்னென்ன கொஷின் தெரியுமோ அதை மட்டும் தான் அட்டன் பண்ணணும். எவ்வளோ நெகட்டிவ் மார்க்னால் 1/3 அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, ஒரு கொஷினுக்கு 3ல் 1 பங்கு மார்க் போகும். அப்படின்னா 3 கொஷினுக்கு 1 மார்க் போகும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 கொஷின் நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா 1 மார்க் உங்களோட நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து 1 மார்க் கழிஞ்சிரும். சிலபஸுமே பார்த்துக்கோங்க. மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்த்த எல்லா மேத்தமெட்டிக்ஸ் டாபிக் தான் இருக்கும். ரீசனிங்கும் அப்படி தான், ரொம்ப சிம்பிளான டாபிக்கு. ஜென்ரல் சயின்ஸ் நீங்கள் இப்போ என்ன படிச்சிட்டீங்களோ அதுவே படிச்சுக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருவாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு எஸ்சிஆர்டி லெவலில் படிச்சுட்ருப்பீங்க, இதில் சிபிஎஸ் லெவல் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் சிபிஎஸ் லெவலுக்கு இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா படிக்க சோர்ஸ் கிடச்சா அதை வாங்கி படிச்சுக்கலாம், ஈஸி தான். கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் இப்போ என்ன படிச்சுட்ருக்கீங்களோ அதை அப்படியே படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் கரண்ட் அஃபேர்ஸ் சேம் தான். இங்கே பிஇடி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், இது வந்துட்டு ஆண்களாக இருந்தால் 35 கிலோ ஒரு சாக்கு மூட்டை மணல் மூட்டை வச்சுருப்பாங்க. அந்த மணல் மூட்டையை தூக்கிக்கிட்டு 100 மீட்ரு போகணும். ஓடிலாம் போக தேவையில்ல, நடந்தே போகலாம். அது ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள போகணும். நீங்கள் நடந்து போனாலே 2 நிமிஷத்தில் அதை கிராஸ் பண்ணிடலாம். இது வந்துட்டு வெயிட்டு நீங்களே தான் தூக்கணும், நீங்களே தூக்கி உங்கள் ஷோல்டரில் வச்சு நடந்து போகணும். கீழே அந்த இடத்துல எங்கேயுமே அந்த 100 மீட்டரில் நீங்கள் எங்கேயுமே கீழே அந்த மூட்டையை வச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அதே பெண்களாக இருந்தால் 20 கிலோ மூட்டையை 100 மீட்டர் 2 நிமிஷத்தில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. ஸோ ரன்னிங் ஒரு சிலர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், ஒரு சிலர் ஈஸியாக ஓடிடுவாங்க.
1000 மீட்டருங்கிறது 1 கிலோமீட்டரை 4 நிமிஷம் 15 செகண்டில் ஓடணும். பெண்களாக இருந்தால் 5 நிமிஷம் 40 செகண்டில் ஓடணும். இது கொஞ்சம் ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஓடிடலாம் யாராக இருந்தாலும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன இருக்குன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருப்பாங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருந்தீங்களோ அந்த டாக்குமெண்ட்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எடுத்துகிட்டு போகணும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா மெடிக்கல் டெஸ்ட் அங்கேயே நடக்கும். மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் விடுவாங்க. அதில் நீங்கள் என்ன போஸ்டிங் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு விடுவாங்க. ஸோ நல்ல நல்ல சேல்ரி இது, கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் இயர் 2023இல் இந்த ஜாப் போனாங்க. அதாவது 2019இல் வந்த நோட்டிஃபிகேஷன் அது. கிட்டத்தட்ட 2 வருஷம் வெயிட் பண்ணி 3 வருஷம் வெயிட் பண்ணி 2022இல் தான் சிபிடி நடந்தது. அதுக்கப்புறமா ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்சு வேலைக்கு போகிறதுக்கு 2023இல் போனாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் ஏன் இதை உங்களை அழுத்தி சொல்கிறேன்னா, நான் அப்போ டிஎன்பிஎஸ்சி தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்கிறத வச்சே இதை கிளியர் பண்ண முடியும்னு சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இதில் காம்படிஷன் யார் வேணாலும் வரலாம். நீங்கள் எந்த ரீஜனில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் அப்ளை பண்ணுவாங்க இங்கே. நீங்கள் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா தெரியும். அந்த டெஸ்ட்டுக்கு நாங்கள் சென்னை போயிருந்தப்போ அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் நார்த் இந்தியன்ஸ் தான், தமிழ் பீப்புளே பார்க்க முடியல. நாங்கள் என்ன யோசிச்சோன்னா தமிழ்நாட்டிலேருந்து இது யாருக்குமே அப்ளையே பண்ணலையா அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். இதில் கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு எஸ்ஐ எக்ஸாம் படிச்சுட்ருக்கீங்க, இல்லை ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம் படிச்சுட்ருக்கீங்க, இல்லை எஸ்எஸ்சி எம்டிஎஸ்க்காக படிச்சுட்ருக்கீங்க, இல்லை எஸ்எஸ்சி கான்ஸ்டபிள் ஜிடிக்காக படிச்சுட்ருக்கீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சியில் ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே இதுக்கு தாராளமாக எலிஜிபிளான ஆட்கள் தான். கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக அதில் ஒரு பாதி பர்சன்டேஜாச்சும் கிளியர் பண்ணுவீங்க. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கும்போதே இதை கிளியர் பண்ணவங்கிற முறையில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களால் அதை கிளியர் பண்ண முடியும். தயவு செஞ்சு யாரும் அப்ளை பண்ணாமல் மட்டும் விட்றாதீங்க, அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? இதுக்கு என்னென்ன படிக்கலாம், என்ன பண்ணலாம், நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணேன், எப்படி கிளியர் பண்ணேன், அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அப்ளை பண்ணாமல் மட்டும் யாரும் விட்றாதீங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you.